Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியிலான அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி உங்க சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 1ஆம் நாள். இன்றைய தினம் ஐப்பசி மாத பிறப்பு தினம் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளது. மேலும் வளர்பிறை சுப முகூர்த்த தினமாக இன்றைய தினம் அமைந்துள்ளது நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. 9 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் ராசியிலே இருப்பது நன்மையை தரும். குரு ராசியை பார்த்து கொண்டுள்ளது. மேலும் ராசி அதிபதியையும் குரு பார்வை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. அந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இன்றைய தினம் இருக்கிறதுனால இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு கலகலப்பாக சிரித்து பேசி மகிழ்ந்து எல்லோரையும் நீங்கள் கவரக்கூடிய ஒரு அட்ராக்ஷன், வசீகரம் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் மேலும் நீங்க எங்க போனீங்கனாலும் சரி அந்த சூழ்நிலையை கலகலப்பா மாத்திடுவீங்க. அந்த அளவுக்கு மற்றவர்களை சிரிக்க வைக்கக்கூடிய அந்த கலகலப்பான திறமை இன்றைய தினம் உங்ககிட்ட இருக்கிற நண்பர்களே. இயல்பான நகைச்சுவை உணர்வு இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் வசீகரம் செய்து மற்றவர்களை ஈஸியாக நீங்கள் அட்ராக்ட் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் நிறைய நண்பர்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுதுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க நாள் முழுக்க. இன்றைய தினம் குடும்பத்துல வேற லெவலில் உங்களுக்கு அன்பு பெருகும். ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் அவர்களால் முடிந்த அளவுக்கு உங்ககிட்ட அன்பு காட்டுவாங்க, உதவிகள் செய்வாங்க, ஆதரவு தருவாங்க. நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு உங்களது குடும்பத்தினுடைய ஆதரவு இன்றைய தினம் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் மிகப்பெரிய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. உங்க வேலைகள் எதுவாக இருந்தாலுங்க அது நீங்க சிறப்பாக அந்த டைமிங்குள்ள முடிக்கக்கூடிய ஆற்றல் இருந்து காணப்படுவீங்க. அதுவும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் கொஞ்சம் உங்களுக்கு சோர்வு உடல்ல ஏற்படலாம். ஆனால் நிறைய காரிய வெற்றிகள் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க டைமிங்ல குறித்த நேரத்துல எல்லா வேலையிலும் முடிப்பீங்க. டைம் டேபிள் விட்டு ஒர்க் பண்றது இன்னும் சிறப்பான ஒரு நிறைய காரியங்கள் முடிப்பதற்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த சில மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் வந்து சேரும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் ஆனந்தம் பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சில புதிய அத்தியாயங்களை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய எபிசோடு இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணக்கூடிய வகையில் உங்களுக்கு நிறைய காரியங்கள் வந்து புதுசாக நீ ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு புதுவிதமான ஒரு நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் காரியங்களில் புதுசாக ஆரம்பித்து சிறப்பாக அதை வெற்றிகரமாக முடிப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. எனவே உங்கள் காரியங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்ல நண்பர்களே. இன்றைய தினம் புதிய விஷயங்களை ட்ரை பண்ணக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். வியாபாரத்துல நல்ல ஒரு பெரிய முன்னேற்றகரமான சூழல் இருக்குங்க. வியாபாரத்தை வந்து அபிவிருத்தி பண்ணுவீங்க. சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசாக மாற்றுவீங்க. உங்க வியாபார மார்க்கெட் வந்து உங்க சந்தைப்படுத்துதல் வந்து இன்றைய தினம் ரொம்ப பெருசாக இருக்கும். நீங்கள் உலகளாவிய அளவில் உங்க பொருட்களை வந்து சந்தைப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிற நண்பர்களே. நல்ல முன்னேற்றங்கள், சிறப்பான முன்னேற்றங்கள், நீங்கள் எதிர்பார்த்ததை விட மன நிறைவு அதிகமாக தரக்கூடிய நல்ல முன்னேற்றங்கள் தொழிலில் இருக்கிறது. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இப்பொழுது குழந்தைகள் நிறைய புதிய முயற்சிகள் செய்யறதை நீங்க பார்ப்பீங்க. உங்க குழந்தைகளுடைய புதிய முயற்சிகளுக்கு நீங்கள் நிறைய ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதன் மூலமாக உங்கள் மூலமாக உங்க குழந்தைகள் வந்து அதிகமான ஆதரவு பெற்று சந்தோஷப்படுவாங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. குழந்தைகள் மூலமாக நன்மைகள் உண்டு. நல்ல செய்திகள் கிடைக்கும். கலகலப்பான இயல்பு என்ற தினம் உங்ககிட்ட இருக்கு. வண்டி வாகன பழுதுகள் எல்லாம் சரி செய்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளில் காரியங்களை வேகமாக முடிப்பீங்க. குறித்த நேரத்துக்குள்ள ஒரு டைமிங்ல நீங்க உங்க வேலையை முடிக்கக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு ஆஃபீஸ் வாழ்க்கை உங்களுக்கு புகழ்மிக்கதாக அமையும் நண்பர்களே. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அலுவலக பணிகளில் நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்காக நிறைய பாராட்டுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்க்கும்போது உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியான வகையில் ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக காதல் வாழ்க்கையில பெற முடியும் நண்பர்களே. ஆனா அது அதிக நேரம் நீடிக்காமல் போகலாம். கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதனால உங்களுக்கு அந்த டைமிங் திருப்தி இல்லாமல் போகலாம் நண்பர்களே. காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு போதுமான நேரம் கிடைக்காது. ஆனா கிடைக்கக்கூடிய நேரம் கொஞ்சமாக இருந்தாலும் அதுல நல்ல ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இந்த தினம் யாராவது உங்ககிட்ட வந்து வம்பு பண்ணணும் அப்படின்னு சண்டைக்கே வராங்க அப்படின்னா நீங்க அவங்களெல்லாம் தவிர்த்து விட்டு உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் நீங்க கொஞ்சம் காரியங்களை கவனம் செலுத்துறது நல்லது நண்பர்களே. மற்றவங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இங்க நேரத்தை வீணடிக்க கூடாது. அதனால உங்களுக்கு தேவையில்லாத தலைவலி உருவாகும். ஸோ மற்றவங்க கிட்ட சண்டை போடுறத, வாக்குவாதங்கள் பண்றதுல இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தவிர்த்து விடும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் அல்லது ரத்த அழுத்த நோயாளிகளாக நீங்க இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இன்னைக்கு ஆரோக்கியத்தில் இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், நீங்கள் யூகித்த விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கள் யூகித்தபடியே நடைபெறும். அதனால உங்களுடைய செலெக்ஷன் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. நீங்கள் செய்யக்கூடிய தேர்வுகள் சிறப்பாக அமையும். நீங்கள் செய்த யூகங்கள் வந்து கரெக்டாக இருக்கும். அதன் மூலமாக எதிர்பாராத நல்ல லாபகரமான நிதி நிலைமை மேம்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்களாகவே முடிவு பண்ணுங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய செலெக்ஷனை நீங்கள் இன்னைக்கு செலக்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு மனசுக்கு தோன்ற தேர்வுகளை செலெக்ஷனை நீங்கள் இன்னைக்கு பண்ணும்போது உங்களுக்கு அது லாபகரமாக அமையும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை சாந்தமாக அமைதியாக இருக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிய திட்டங்கள் நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் யோசிக்கணும் நண்பர்களே. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை. ஆனால் எடுத்ததுக்கு அப்புறம் அதை நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஸோ எந்த திட்டங்கள் பண்ணலாம் அப்படின்றத செலக்ட் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும் நண்பர்களே. இந்த தினம் ஓய்வு நேரத்தில் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடக்கூடாதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடாது. அதனால நேரம் வீணாகும், ஓய்வு கெட்டுவிடும். அசதி இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஓய்வு எடுக்கும்போது கொஞ்சம் நீங்கள் சிறப்பாக தூங்கி எல்லாம் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே.
இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் திருமண பந்தத்தினுடைய அருமை இன்னைக்கு உங்களுக்கு புரியும். இல்லற வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. திருமணம் ஏன்டா பண்ணணும் அப்படின்ட்டு சில காலம் நீங்க யோசிச்சிருப்பீங்க. அதை நினைச்சா இப்போ உங்களுக்கு சிரிப்பு தான் வரும். ஏன்னா திருமண வாழ்க்கை எவ்வளவு அவசியங்கிறத இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். இல்லறம் நல்லறமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். வேலைகளை சூப்பராக முடிப்பீங்க. குடும்பத்துல அதிகமான அன்பு கிடைக்கும். அற்புதமான மகிழ்ச்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில கிடைக்கிறது. நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் சூப்பராக அமையும். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கி தரும் நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். பயணங்கள் மூலமாக நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் சீராக நீங்க வேற விதமான புது ட்ரீட்மெண்ட் இன்னைக்கு ட்ரை பண்ணலாம். அதுல உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீராகும். இன்றைய தினம் உங்களுக்கு பெனிஃபிட் தரக்கூடிய விதத்துல மற்றவங்க ஆலோசனைகள் நிறைய கிடைக்கும். மற்றவங்க ஆலோசனைகளையும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. ஆனா செலெக்ஷன் பண்றது உங்களுடைய சாய்ஸ் தான். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபோர்ஸ் பண்றதுனால நீங்க செலெக்ஷன் பண்ணக்கூடாது நண்பர்களே. வேணா கன்சல்ட் பண்ணிட்டு ஆலோசனைகள் வேணா பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய தினம் குடும்பத்துல வருமானத்தை எப்படியெல்லாம் உயர்த்தலாம் அப்படின்ட்டு யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. வெவ்வேறு வகையிலே மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய காரியங்களை சீக்கிரமாக துரிதமாக முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நீங்கள் சந்தன நிறத்தை பயன்படுத்தலாம் நண்பர்களே. சாண்டல் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கு நம்பர் 3 மூன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நல்ல செய்திகளை வந்து சேரும் நண்பர்களே. நீங்க எல்லாரையும் ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுவீங்க. மற்றவங்களை ஈஸியாக கவர முடியும். வசீகர திறமை இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும், இயல்பாகவே இருக்கும். இயல்பாகவே நகைச்சுவை உணர்வோடு கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியாக கலகலப்பாக இருப்பீங்க. நல்ல செய்திகள் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள். சுப செய்திகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வண்டி வாகன பழுதுகளை சரி செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தைகளுக்கு நல்ல பரிபூர்ணமான ஆதரவு தருவீங்க. குழந்தைகளை என்கரேஜ் பண்ணக்கூடிய ஒரு இயல்பு இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்க குழந்தைகளுக்கும் அதிகமான சந்தோஷத்தை தரும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வண்டி வாகனங்களை சரி செய்து இன்றைய தினம் இயக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்தை வந்து பெருசா மாத்துவீங்க. சின்னதாக இருக்கக்கூடிய வியாபாரத்தை பெரிதாக்க உகந்த ஒரு நாள்ங்க. அதற்கான முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் அதை செய்வீங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு மனசுல புதிய விதமான ஒரு சிந்தனை வளம் பெருகக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க நண்பர்களே. கொஞ்சம் உடல் அளவு டயர்டு இருந்தாலும் மனசளவுல நல்ல புத்துணர்வு உங்ககிட்ட இருக்கும். புதிய அத்தியாயம் நீங்கள் சில விஷயங்களை உருவாக்குவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சில புதிய விஷயங்கள், பணம் வரவுகள் மற்றும் சந்தோஷம் தரக்கூடிய சில புதிய விஷயங்கள் உருவாக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வாழ்க்கையில புதிய அத்தியாயத்தை துவக்குவதற்கான நேரம் இது. அலுவலக பணியில உங்க காரியங்கள் துரிதமாக வேகமாக முடியக்கூடிய அதி அற்புதமான மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சிறந்த நாள்ங்க.
உடல் அசதிகள் மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு இருக்கலாம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.